இது நான்கு எளிய முறையில் விருந்து உபசரித்து ஒருவன் செல்வத்தை பெறலானார். ஞானி இப்போ அது என்ன சொல்றாரு? அகனம் வந்து செய்யால் உரையும் முகனம் வந்து நல்விருந்து ஓம்புவான் இல்லன். ஓம்புதல் போற்றுதல். அகனம் வந்து செய்யால் உரையும் திருமகள் மனமகிழ்ந்து தங்குவாள்னார். எங்கே தங்குவாள்னார்? அகனம் வந்து செய்யால் உரையும் முகனம் வந்து நல்விருந்து ஓம்புவான் இல்லை. நல்விருந்துன்னு சொன்னார். வார்த்தை பெரிய வார்த்தை. வல்லவனா ரொம்ப வார்த்தையை மாட்டிக்க மாட்டாங்க. நல்ல விருந்தினர்களை உபசரிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றால் அவன் வீட்டில் திருமகள் தங்கியிருப்பாள்னார். என்னை அவ்வளோ பெருமையாண்ணா? பண்புள்ளவன் புண்ணியவான்கள் வீட்டுக்கு எல்லாரும் வருவான வீட்டுக்கு. பாவி வீட்டு போவானா புண்ணியவான் போவானா? நல்ல விருந்தினர்கள் நம் வீட்டுக்கு வருகின்ற வாய்ப்பு கிடைத்தால் அதை குடும்பம் தெய்வீகமான குடும்பமாகும். அகனம் வந்து செய்யால் உரையும் முகனம் வந்து நல்விருந்து ஓம்புவானில். மனமகிழ்ந்து உயர்ந்த ப உயர்ந்த பண்புள்ள மக்கள் வரும்போது மலர்ந்த முகமும் இன்சொலோடு வரவேற்று.